தமிழரசுக் கட்சியின் செயற்பாடு வரலாற்று துரோகம், பிரித்தானிய கிளை கடும் கண்டனம். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அரியநேத்திரன் ஆதரவாக செயற்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் பலருக்கு எதிராக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவானது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானிய கிளையின் தலைவர் கேத்தீஸ்வரன் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் அரியநேத்திரன், அத்துடன் அவருக்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள் ஸ்ரீதரன் சிறிநேசன், சரவணபவன் ஜீவன் மற்றும் வேலமாலிகிதன் ஆகியோருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கான கூட்டமானது நாளைய தினம் வவுனியாவில் நடைபெறவுள்ளது. இவ்வாறான செயற்பாடு என்பது உண்மையில் ஒரு வேதனையுடன் வேடிக்கை அளிக்கின்ற விடயமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமானார். முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம தனது எழுபத்தி நான்காவது வயதில் காலமானார். கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே அவர் இன்று உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். வெல்கம இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சராகவும் இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் வரை இலங்கை சுதந்திர கட்சி தலைமையிலான அரசாங்கத்தில் போக்குவரத்து அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். குமார வெல்கமவுக்கு சுகயீனம் ஏற்பட்டமையினால் மூன்று மாத விடுமுறை வழங்குவதற்கு நாடாளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த நிலையில் தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இறுதிக்கிரியைகள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என குடும்பத்தினர் தெரிவித்தனர். ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் சடலமாக மீட்பு. அனுராதபுரத்தில் ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் மலசலகூட கழிவுநீர் தொட்டியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சடலமானது அனுராதபுரம் பிகிம்பிய கொல்லவ பிரதேசத்திலுள்ள வீடொன்றிலுள்ள மலசலகூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் தனது வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார் என காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த வீட்டின் மலசலகூட கழிவுநீர் தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அயல் வீட்டார் சடலமாக மீட்கப்பட்டவரின் மகனிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சடலமாக மீட்கப்பட்டவரின் தாயும் மகனும் வீட்டின் மலசலகூட கழிவுநீர் தொட்டியை சோதித்து பார்த்தபோது சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயின் தாயும் மகனும் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் எவரேனும் நபரால் படுகொலை செய்யப்பட்டு மலசலகூட கழிவு நீர் தொட்டியில் வீசப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நள்ளிரவில் ஏற்பட்ட மாற்றம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா பெற காத்திருக்கும் வரிசைகள் இல்லாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆன்லைன் விசா வழங்கும் பணி நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக இலங்கை வரும் வெளிநாட்டவர்கள் விமான நிலையத்தில் விசாவுக்காக நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவது பாரியளவில் குறைந்ததுடன் இலங்கையின் நடைமுறைகள் குறித்து குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்குள் அமைந்துள்ள குடிவரவு திணைக்கள வளாகத்தின் தற்போதைய நிலைமை குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய உத்தரவுக்கு அமைய சர்ச்சைக்குரிய விசா வழங்கும் நடைமுறையில் மாற்றம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிகாலையில் ஏற்பட்ட தீ விபத்து. புத்தளம் மாரவில பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நபரே உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் மாரவில தும்மோதர சுகதாவத்த வீதி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. கொஸ்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொது தேர்தல் குறித்து அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தீர்மானம். இலங்கையில் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானம் ஒன்றை எடுத்துள்ளது. அதன்படி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைந்து திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் திருகோணமலை மாவட்ட மத்திய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். கிண்ணியாவில் நேற்று இடம்பெற்ற திருகோணமலை மாவட்ட மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை அதிகாரிகள். இலங்கையின் வெளிநாட்டு தூதரகத்தில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறவினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்த ஒரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு இராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
விசா செயலாக்கம் வெளிநாட்டு நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டமை குறித்து விசாரணை. வெளிநாட்டு நிறுவனத்திற்கு விசா செயலாக்கத்தை வழங்கியதில் சர்ச்சைக்குரிய இ விசா மோசடி குறித்து அரசாங்கம் விசாரணையை ஆரம்பிக்க உள்ளது. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து வெளிநாட்டு கூட்டமைப்பை விலக்கி இணைய விசா விண்ணப்ப தளத்தை அரசாங்கம் மீண்டும் செயலாக்கியுள்ளது. முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவின் விசா ஒப்பந்தத்திற்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரவுப் ஹக்கீம், எம் ஏ சுமந்திரன் மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். ஒப்பந்தம் வெளிப்படையாக வழங்கப்படவில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர்.